அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் பூர்வ விஜயமேரு பவிஷ்ய ஸ்ரீ அமர்நாத தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு பவிஷ்ய ஸ்ரீ அமர்நாத தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நம ஓம் ரீம் பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ அமர்நாத தீர்த்தங்கர பரதக்ஷேற்றீ அமர்நாங்கரமேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ அமர்நாத தீர்த்தங்கர அமர்நாதீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய பரத கட்சிஷ் கால ஸ்ரீ அமர்நாதீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ கட்சியீ அமர்நீர் பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாகீ பூர்வ விஜயமேரு பரதட்சேற்ற பல ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் ஹீம் தாதீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ கட்சேற்றஷ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் ராதகிஷண்ட ஸ்ரீ பவிஷியகால அமர்நீர் பரமஜன தேவாய நமோ நம